திருப்புகழ் வேலும் மயிலும் துணை. வயலூர் திருப்புகழ்.
என்னால் பிறக்கவும் என்னால் இறக்கவும் என்னால் துதிக்கவும் கண்களாலே, என்னால் அழைக்கவும் என்னால் நடக்கவும் என்னால் இருக்கவும் பெண்டிர் வீடு, என்னால் சுகிக்கவும் என்னால் முசிக்கவும் என்னால் சலிக்கவும் தொந்த நோயை, என்னால் எரிக்கவும் என்னால் நினைக்கவும் என்னால் தரிக்கவும் இங்கு நானார். கண்ணார் உரித்த என் மன்னா எனக்கு நல் கர்ணாமிர்த பதம் தந்த கோவே, கல்லார் மனத்துடன் இல்லா மனத்தவர் கண்ணாடி தடம் கண்ட வேலா. மன்னா தனக்கனை முன்னால் மூடித்தலை வன்வாலியிற் கொளும் தங்க ரூபன், மன்னா கூரத்தியின் மன்னா வயற்பதி மன்னா மூவர்க்கொரு தம்பிரானே, மன்னா மூவர்க்கொரு தம்பிரானே. கடல் போர் கனை விழி சிலை போர் பீரை நூதல் கனி போர் தூகிழிதழ் எழிலாகும், கரிபோர் கீரி மூலை கொடி போர் துடியிடை கடிபோர் பனியறை எனவாகும். உடல் காட்டின் இமையில் எழில் பாத்திரமிவை உடையார் கருவித நடையாலும், உடல் காட்டின் இமையில் எழில் பாத்திரம் இவள் உடையார் கெருவித நடையாலும். ஒரு நாள் பிரிவதும் அரிதாய் சூழல் படும் ஒழியா துயரது தவிரேனே.
குடலிட்ட சூரர்கள் உடல் கா கைகள் நரி கொலிவாய் பல அல கைகள் பேய்கள், கொலை போர் கலமிசை தினமேற்றமரர்கள் குடியேற்றிகழ் தகுக உயர்தாழை, குடியேற்றிய குக உயர்தாழை. மடல் கீற்றினில் ஏழு விரைப்பூ பொழில் சாரி வயலூர் பதி தன்னில் உறைவோனே. மடற்கீற்றினில் ஏழு விரைப்பூ பொழில் சேரி வயலூர் பதி தன்னில் உறைவோனே. மலைமேற்குடியூரை கொடு வேட்டுவருடை மகள் மேல் பிரிய முல்ல பெருமாளே. மலைமேற்கூடியூரை கொடு வேட்டுவருடை மகள் மேல் பிரியமுள்ள பெருமாளே. ஓம் சரவணபவ.